விக்ரமாதித்தன் தொடர்கிறது. பட்டி பத்திரகாளியம்மனிடம் கேட்ட கேள்விக்கு பத்திரகாளியம்மன் கலகலவென நகைத்து, குழந்தாய், என்னையே தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி அற்புதமாக வேலை செய்து விட்டாய். நான் சற்றும் யோசிக்காமல் ஏதேதோ செய்துவிட்டேன். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பார்களே, அந்த மாதிரி உன்னுடைய மன்னன் விக்ரமாதித்தனின் தலையை துண்டித்து என்னிடம் 2000 ஆண்டுகள் ஆயுளையும் பெற்றுவிட்டு இப்போது மன்னனும் உயிர் பெற்று எழ வேண்டும் என்று விரும்புகிறாய். சரி, உன் விருப்பம் போலவே எல்லாம் நடக்கட்டும் என்று கூறி பத்ரகாளியம்மன் ஓர் எலுமிச்சை பழத்தையும் கும்ப தீர்த்தத்தையும் பட்டியிடம் அளித்து, நீ விக்ரமாதித்தனுடைய தலையை அவனுடைய உடலுடன் பொருத்தி வெட்டப்பட்ட கழுத்து பாகத்தில் கும்ப தீர்த்தத்தை தடவினால் விக்ரமாதித்தன் உயிர் பெற்று எழுவான் என கூறி மறைந்தாள். பட்டி கும்ப தீர்த்தத்துடன் அரண்மனைக்கு திரும்பி விக்ரமாதித்தனை உயிர் பெற்று எழச் செய்தான். உயிர் பெற்று எழுந்த விக்ரமாதித்தனிடம் தான் பத்ரகாளி அம்மனிடம் 2000 ஆண்டுகள் ஆயுளை பெற்ற விவரத்தை சொன்னான். விக்ரமாதித்தன் மிகவும் வருத்தமடைந்தவனாக, பட்டி, நான் 1000 ஆண்டுகள் உயிர் வாழத்தான் வரம் பெற்று வந்திருக்கிறேன். நீயோ 2000 ஆண்டுகள் உயிர் வாழ வரம் பெற்று வந்துவிட்டாய். நாம் இருவரும் எப்படி சமமான ஆயுளுடன் வாழ முடியும் என்று கேட்டாள். மன்னன் அவர்களே, கவலைப்படாதீர்கள். இந்த பிரச்சனையை சுலபமாக சமாளித்து விடலாம். தங்கள் சிம்மாசனத்தில் இருக்கும் காலம்தான் 1000 ஆண்டுகளாக கணக்கிடப்படும் என தேவேந்திரன் கூறியிருக்கிறான். தங்கள் சிம்மாசனத்திலிருந்து 6 மாதங்கள் ஆட்சி நடத்துங்கள். பிறகு நாம் இருவரும் நாட்டை விட்டு வெளியேறி காட்டுப் பகுதிகளிலும் பிற பிரதேசங்களிலும் யாத்திரை செய்து வருவோம். தாங்கள் 6 மாதங்களில் சிம்மாசனத்தில் இல்லாத பொழுது தங்கள் ஆயுள் கணக்கிடப்படாது. ஆகையால் தாங்களும் 2000 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து விட முடியும் என்று பட்டி யோசனை சொன்னான். விக்ரமாதித்தன் பட்டியை தழுவிக்கொண்டு, பட்டி, உன்னை போன்ற நுண்ணறிவும் சமயோசித புத்தியும் உள்ள மேதை அமைச்சராக இருக்கும் வரை எனக்கு என்ன குறை என்று பாராட்டினான். பிறகு ஒரு நல்ல நாளில் விமரிசையாக விழா எடுத்து ஏராளமான தான தர்மங்கள் செய்து குலதெய்வத்துக்கு வழிபாடு நடத்தி விக்ரமாதித்தன் நவரத்தின சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து நல்லாட்சி நடத்த துவங்கினான். பிறகு காடாறு மாதம் நாடாறு மாதம் என மாறி மாறி பட்டியும் விக்ரமாதித்தனும் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கழிக்கலானார்கள். இவ்வளவு நேரமாக விக்ரமாதித்தனுடைய பூர்வ கதையை கூறி வந்த சிம்மாசனத்தின் முதற்படிக்கு காவலாக விளங்கிய மனோதரஞ்சித பதுமை போஜ மகாராஜனை நோக்கி, மன்னவனே, எங்கள் விக்ரமாதித்த மகாராஜனுடைய தொடக்க கால வாழ்க்கையை இவ்வளவு பிரமிப்பு ஊட்டுவதாக இருக்கிறது பார்த்தீரா? இப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க எங்கள் மன்னனுக்கு இருந்த சிறப்பில் 1000த்தில் ஒரு பங்காவது உமக்கு இருக்குமா என யோசித்து பார்த்தீராயின் இந்த சிம்மாசனத்தில் கால் வைத்து ஏற உமக்கு மனம் கூசும் என்று கூறிற்று. இதற்கு சிம்மாசனத்தில் அமருவதற்கான நல்ல நேரம் கடந்து விட்டதால் போஜ மகாராஜன்.